ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா கண்ணப்ப சுவாமிகள் திருவடியே போற்றி போற்றி. உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ராகு திசை யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை தரும், ராகு திசையை யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகத்தை தரும் என்பதை பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக ராகு எப்படி இருந்தால் நன்மைகளை செய்வார், எப்படி இருந்தால் தீமைகளை செய்வார் என்பதை பார்க்கலாம். ராகு முதலில் உபஜயஸ்தானமான 3, 6, 11, 10 இருக்கலாம். 3, 6, 11 ஆகிய இடங்களில் இருந்தால் 30 மதிப்பெண் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக சுபரின் சாரத்தில் இருந்தால் நன்மையை செய்வார். சுபர் என்றால் சுக்கிரன், புதன், குரு, வளர்பிறை சந்திரன், நல்லவர்களோடு சேர்ந்த புதன், இவர்களுடைய சாரத்தில் இருந்தால் பாசிட்டிவாக செயல்படுவார். அடுத்தபடியாக வீடு கொடுத்தவர், ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சுபமாக இருந்தால் சுப பலனை தருவார். அடுத்தபடியாக ராகுக்கு வீடு கொடுத்தவர் வக்ரமாக இருந்தால் சுபத்தை தருவார். உதாரணமாக மேற்படி எங்கே எங்கே இருந்தால் ராகு நல்லது செய்வார் என்றால், ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி, இது புலிப்பாணி சித்தருடைய பாடல். மேஷம், ரிஷபம், ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி, கடகம், கன்னி, மகரம் ஆகிய இடங்களில் ராகு பகவான் இருந்தால் அதிக நற்பலன்களை தருவார்கள் என்று சித்தர்கள் கூறியுள்ளார்கள்.